Thendrale Mella Pesu சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளமதி அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவங்க அப்பாவால் எதுவுமே செய்ய முடியலையே அப்படின்னு ஃபீல் பண்ணுறாப்புல. நேராக போய் காந்திமதி கிட்ட பேசி பார்க்குறாப்புல. ஆனால் இந்த சனியம் பிடிச்ச காந்திமதி வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும், இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு நீங்கள் ஏதாச்சும் பண்ணுனீங்க என்னைய மனுஷியாவே நீங்கள் பார்க்க முடியாது அப்படின்னு மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இளமதி கிட்டேயும் வந்து பார்த்தீங்கன்னா காந்திமதி இதையே தான் சொல்கிறாங்க, ஒழுங்காக இந்த கல்யாணத்தில் நீ எதுவும் பண்ணக்கூடாது, ரிஷி தம்பி உன் மேலே உனக்கு தாலி கட்டுற வரைக்கும் நீ அமைதியாக இருக்கணும் அப்படி இப்படின்லாம் ஏதோ ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் இளமதி என்ன செய்யறதுன்னே தெரியாமல் விழி பிதுங்கி போய் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே பரமை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போகிறாப்புல. அதாவது அவங்க வீட்டுக்கு போன உடனே அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்லிடுறாங்க. ஆனாலும் இளமதிக்கும் இந்த மாதிரி ரிஷிக்கும் கல்யாண ஏற்பாடு நடந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லவே இல்லை. ரிஷி ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் அவங்க வீட்டில் நடந்திருக்கு அப்படிங்கிறத மட்டும் சொல்லிடுறாங்க. இப்போ நம்ம பரம ஃபோன் பண்ணி பார்க்குறாப்புல. ஏற்கனவே வந்து இளமதி ஃபோனை தான் பிளாக் பண்ணி வச்சிருக்காப்புல இந்த ரிஷி பரம நம்பரை. ஸோ அதனால் போகவே இல்லை. அதே டைமில் இந்த பக்கம் என்னடானா ரிஷி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து இந்த லீலாவதி வந்து இளமதியோட அப்பா தான் முரண்டு பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாப்புல கல்யாணத்துக்கு அப்படிங்கிற மாதிரி வேறைய சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை கேட்டுட்டு ரிஷிக்கு பயங்கரமாக கோபம் வருது. ஏதோ பயங்கரமான வில்ல மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல தன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட. அதுக்கப்புறம் நம்ம பரமை வந்து இளமதியை பார்க்கலாம் அப்படின்னு கிளம்புறப்ப கரெக்டாக ரிஷி ஃபோன் பண்ணி வேணும்னே இளமதி மாதிரி மெமிக்ரி பண்ணி என்னை ஆபத்தில் இருக்கேன், என்னை காப்பாற்று அப்படின்னு இடத்த சொல்கிறாப்புல. நம்ம பரமனும் அடிச்சு பிடிச்சிக்கிட்டு அங்கே போனால் ரிஷி வந்து நக்கல் பண்ணிக்கிட்டும் தன்னோட கல்யாண பத்திரிகையை எடுத்து காமிச்சும் வந்து நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. பரமே அதை பார்த்த உடனே ஷாக் ஆகுறாப்புல. நேராக இளமதியோட வீட்டுக்கு தான் வராப்புல. இளமதியோட அப்பாவை பார்த்து கேட்குறாப்புல. அதுக்கப்புறம் இளமதி கிட்டேயும் போய் பேசுகிறாப்புல. இளமதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட விருப்பம் இல்லாமல் தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கு பரமே இதுக்கப்புறம் உன்னோட விருப்பம் இல்லாமல் எதுவுமே நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. என்ன நடக்க போகுது அப்கமிங்கில், பரம என்னெல்லாம் செய்ய போகிறாப்புல அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.